சபாவான சட்டமன்றமும் மகாமகக் குளமும் மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. ஜெயலலிதா டைரி குறிப்புகள் இருபத்தி ஆறு. நான் பதவியை செல்வத்தை விரும்புகிறவள் அல்ல. பதவியை அடைய நான் திருட்டுத்தனமாக எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் அதே நேரம் என்னை நோக்கி பொறுப்பும் கடமையும் வந்தால் நான் பின்வாங்க மாட்டேன். அதை என் தோள்களில் சுமப்பேன். இது ஜெயலலிதா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் சொன்னது. இந்த வார்த்தைகளின்படியே அவர் முதன் முதலாக முதல்வராக பொறுப்பேற்ற போது நின்றிருப்பாரானால் நிச்சயம் அவர் பல சங்கடங்களை சந்தித்திருக்க மாட்டார். காந்தி சொல்வார், மனிதர்களில் மிகப்பெரியவர்கள் மிக சாதாரணமான நிலையில் தன்னை வைத்துக் கொள்வதன் மூலம் மிகச்சிறந்தவர்களாக நீடிக்கிறார்கள் என்று கூறுவார். சத்தியமான வார்த்தைகள்தானே. ஒருவனிடம் கட்டுக்கடங்காத அதிகாரம் குவிந்து கிடக்கும் போது அதை அவன் எவ்வாறு பயன்படுத்துகிறான் என்பதை வைத்துதான் அவன் மதிப்பிடப்படுகிறான். ஜெயலலிதாவின் முதல் ஐந்தாண்டு கால ஆட்சியை அவ்வாறாக மதிப்பிட்டால் நிச்சயம் அவர் மிக மோசமான மதிப்பெண்களைத்தான் எடுப்பார். ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்னு தேர்தலில் அதிமுக அடைந்த இமாலய வெற்றியை தன் வெற்றியாக பார்த்தார். தன் வெற்றியாக மட்டுமே பார்த்தார். இப்போது அவரின் வாய்ப்பு யார் யார் தன்னை கிண்டல் செய்தார்கள், யார் யார் தன்னை அவமானப்படுத்தினார்கள், யார் யார் தன் இருப்பே இருக்கக்கூடாது என்று விரும்பினார்கள், அவர்கள் அனைவரையும் தன் காலில் விழ வைத்தார். தன்னை நிந்தித்தவர்களை துதிபாட வைத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவில் உள்ள ஆவை மறக்கும்படி செய்துவிட்டு ஜேதிமுகவாக்கினார். மறக்க முடியாமல் கஷ்டப்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார். இது அவர் கட்சியுடன் நின்றிருக்குமாயின் நிச்சயம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் இது எல்லை மீறியது. ஆட்சி அதிகாரத்திலும் தலை காட்டியது. தமிழக அரசு ஜே அரசாக மாறியது. அப்படியானால் அவர் முதல் பதவிக்காலத்தில் நன்மைகள் எதையுமே தமிழகத்திற்கு செய்யவில்லையா? செய்தார், நிச்சயம் செய்தார். புகழ்பாடும் சபாவான சட்டமன்றம். ஜெயலலிதாவை பெண்கள் அதிகம் விரும்பினார்கள். பொதுவாக நமக்கென்று ஆழ்மனதில் சில விருப்பங்கள் இருக்கும் தானே. அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டும், தீயவர்களை அடிக்க வேண்டும் என்று. ஆனால் பயம் நம்மை தடுக்கும். நம்மால் செய்ய முடியாததையெல்லாம் திரையில் செய்பவர்களை நாம் நன்னாயகர்களாக விவரித்துக் கொள்கிறோம். பெண்களுக்கு அதுபோலத்தான் ஜெயலலிதா இருந்தார். ஆண் வயப்பட்ட சமூகத்தில் இருக்கும் பெண்கள் தங்களது ஆழ்மனது ஆசைகளின் உருவகமாகத்தான் ஜெயலலிதாவை கருதினார்கள். பெண்கள்தான் தன் பலம் என்பதை ஜெயலலிதாவும் உணர்ந்தே இருந்தார். அதனால்தான் முதல்வரானதும் முதலில் மலிவு விலை மதுவை ஒழிக்கும் திட்டத்தில் கையெழுத்திட்டார். அதனுடன் நிற்கவில்லை, நிர்வாக ரீதியாக பல சீர்திருத்தங்களை செய்தார். மாவட்ட எல்லைகளை மாற்றியமைத்து புது புது மாவட்டங்களை உருவாக்கினார். ஜெயலலிதா இவ்வளவு நுட்பமாக செயல்படுவார் என்று முதலில் அதிகாரிகள் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்கிறார், அவ்வளவுதானே. டெல்லி சூழல் வேறு, தமிழக சூழல் வேறு. இங்கு இவர் என்ன செய்துவிடப் போகிறார் என்பதாகத்தான் முதலில் அவர்கள் எண்ணம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு தங்கள் எண்ணம் எவ்வளவு தவறு என்பது சில தினங்களிலேயே புரிந்தது. ஆம், அவருடைய பார்வை, அவருடைய ஆங்கில புலமை, பிரச்சனைகளை கையாள்வதில் அவரின் மதிநுட்பம், இது எல்லாம் அவர்களை வியக்க வைத்தது. பணக்கார சூழலில் பிறந்து கான்வென்ட்டில் படித்ததால் என்னவோ ஜெயலலிதாவும் எப்போதும் அமைச்சர்களை விட அதிகாரிகளுக்குத்தான் அதிக இடம் கொடுத்தார். ஜெயலலிதா அரசின் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர். அவர் சட்டமன்றத்திற்கு வருவதே விழா போல மாறியது. அவரை வரவேற்க கோட்டையில் ஏகப்பட்ட ஏற்பாடுகள். கட்சிக்காரர்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் மட்டுமல்ல, அப்போது சபாநாயகராக இருந்த சேடப்பட்டி முத்தையாவே ஜெயலலிதாவிற்காக சட்டமன்ற வாசலில் காத்திருந்தார். அவர் வந்ததும் மிக பணிவாக அவரை சட்டமன்றத்திற்குள் அழைத்துச் சென்றார். சட்டமன்றம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயலலிதா புகழ் பாடும் சபாவாக மாற்றப்பட்டது. ஒரு நிகழ்வின் போது ஜெயலலிதா சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்ததாகவும் சட்டமன்றத்திற்கே தேர்ந்தெடுக்கப்படாத சசிகலா துணை சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்ததாகவும் சர்ச்சை எழுந்தது. தமிழக அரசியல் இவ்வாறாக சென்று கொண்டிருக்கும் போதுதான் தமிழகத்தையே புரட்டி போட்ட அந்த நிகழ்வு நிகழ்ந்தது. அமங்கலமான தொடக்கம். ஜெயலலிதாவுக்கு அவரின் ஜோதிடர்கள் கணித்துக் கொடுத்திருந்தார்கள், நீங்கள் மகாமக குளத்தில் குளித்தீர்கள் என்றால் உங்களது எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கும் என்று. பிப்ரவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு ஜெயலலிதா கும்பகோணம் வருகிறார். அந்த நகரமே அல்லோலப்பட்டது. எப்பொழுதும் மகாமகம் என்றால் அந்த சிறு நகரத்தில் லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு வருவார்கள். இதில் முதல்வரும் வருகிறார் என்றால் கேட்க வேண்டுமா என்ன? கட்சிக்காரர்கள், பக்தர்கள், காவலர்கள் என அந்த ஊரே அல்லோலப்பட்டது. அவருக்காக மேற்கு கரையில் குண்டு துளைக்காத கண்ணாடியிலான குளியல் அறை தயாராக இருந்தது. அங்கு ஜெயலலிதா அமர சசிகலா தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்க இன்னொரு பக்கம் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் வடக்கு கரையில் இருந்த தர்மசாலாவின் தடுப்புச் சுவர் உடைந்துவிட்டது. சரியாக அந்த சமயத்தில் ஜெயலலிதா நீராடிவிட்டு கிளம்பினார். அவருடன் பெருங்கூட்டம் கிளம்பவே நெரிசல் மேலும் மேலும் அதிகமாகியது. ஜெயலலிதா ஏதோ அசம்பாவிதம் நடந்துவிட்டது என்பதை கணித்தார். ஆனால் அது இவ்வளவு மோசமாக இருக்கும் என்று அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஆம், நாற்பத்தி எட்டு பக்தர்கள் இறந்து இருந்தார்கள். சுபிக்ஷம் வேண்டித்தான் அவர் மகாமக குளத்திற்கே வந்தார். ஆனால் கெடுவாய்ப்பாக அதுவே அவருக்கு அமங்கலமான தொடக்கமாக மாறியது.